வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மீறிய என்பிபி sajith குற்றச்சாட்டு. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக தொன்னூற்றி ஒன்பது பேர் பாதிப்பு. மேய்ச்சல் தரை விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன சாணக்கியன் கேள்வி. நாட்டிற்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது பாடசாலை மாணவர்களில் ஐம்பத்தி ஐந்து வீதத்துக்கும் அதிகமானோர் அதிக பொருளாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். கிராமிய மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் இந்த நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளதாக பிரதமர் கலாநிதி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு தங்களது செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் சி ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலுக்காக தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு குறித்த தேர்தலில் போட்டியிட்ட எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்களும் வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் கடந்த ஆறாம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைந்துள்ளது. இந்நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட செலவு அறிக்கைகள் மாவட்ட செயலகத்தில் உள்ள தெரிவாராட்சி அலுவலகத்தின் காரியாலயத்தில் நேற்று முதல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி ஒவ்வொரு மாவட்ட செயலகத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அந்தந்த மாவட்டத்தில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளதும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்களின் செலவு அறிக்கைகள் இன்று முதல் பொதுமக்கள் பார்வையிட முடியும். இது தொடர்பான தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு இன்று முதல் பத்து நாட்களுக்கு வாக்காளர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக உரிய மாவட்ட தெரிவாட்சி அலுவலர்களூடாக மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட உள்ளது. அதற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதன் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் சட்ட அதிபரால் குறித்த வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்துடனான சகல செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் பாதையிலேயே கொண்டு செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்துரைத்த அவர் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முழுமையாக மீறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் தெரிவானதிலிருந்து இதுவரையில் சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடு தொடர்பில் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படும் யோசனையும் கவனத்தில் கொள்ளப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட உடன்படிக்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளதாக அறிவித்திருந்தது. இதன்படி சர்வதேச இறையாண்மை பத்திர உரிமையாளர்களுடனான கடன் மறுசீரமைப்பு மற்றும் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு ஆகியவற்றின் போது அரசாங்கம் பின்பற்றிய நிலைப்பாடு தொடர்பில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். எதிர்க்கட்சியில் இருந்த போது சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி தற்போது அதனை முன்கொண்டு செல்கிறது. இது மக்களின் ஆணையை காட்டிக் கொடுக்கும் செயற்பாடாகும். தேர்தலுக்கு முன்னர் மின் கட்டணத்தை மூன்றில் ஒரு பங்கு குறைப்பதாக கூறிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தற்போது அவ்வாறு செய்வதில் என்ன சிக்கல்கள் உள்ளது? அதேபோன்று எரிபொருள் கட்டணத்தை குறைப்பதாக கூறிய அரசாங்கம் தற்போது அவை அவ்வாறு செயற்பாடுகளில் ஈடுபடுத்தப்படவில்லை. ஆரம்பத்தில் எரிபொருள் விலை சூத்திரத்தை விமர்சித்தவர்கள் தற்போது அதை பின்பற்றியே எரிபொருள் விலையை திருத்துகின்றார்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு கொடுப்பனவு குறைக்கப்பட உள்ளது. விவசாய சேதங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என ஆரம்பத்தில் கூறிய அரசாங்கம் தற்போது அவ்வாறு செயற்படுவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை தொன்னூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி மூன்று பேரும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் ஆறு பேரும் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் விடுவித்துள்ள ஊடக அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒன்பது நோயாளர்களும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுவரை யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த நோய் காரணமாக ஏழு இறப்புகளும் பதிவாகியுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான மருந்துகளை வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று சுமார் ஆறாயிரம் பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள நோயாளர்களை அடையாளம் காண்பதற்கான சுகாதார பணியாளர்கள் ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளார்கள். பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு நாளை வருகை தர உள்ளதாகவும் யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியம் ஆறுமுகம் கேதீஸ்வரன் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிலையத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்ட அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் திமு ஜெயரத்னாவுக்கு அதிகூடிய தொகை வழங்கப்பட்டதாகவும் அவருக்கு மூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு பணம் பெற்றுக்கொண்டவர்களின் பெயர்களாவன: எஸ் ஏ ஜெகத் குமார பத்து லட்சம் ரூபாய், கே பி எஸ் குமாரசிறி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய், ஜெய ஜெயவர்த்தன பத்து லட்சம் ரூபாய், நாமல் குணவர்த்தன பத்து லட்சம் ரூபாய், தர்மதாச பண்டார பத்து லட்சம் ரூபாய், விதுர விக்ரமநாயக்க பதினைஞ்சு லட்சம் ரூபாய், விமலவீர திசாநாயக்க முப்பது லட்சம் ரூபாய், லக்கி ஜெயவர்தன பதினாறு புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய், பி சந்திரசேகரன் பதினான்கு லட்சம் ரூபாய், ஜோன் அமரதுங்க நாற்பது லட்சம் ரூபாய், ஜோசப் மைக்கேல் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய், டி பி ஏக்கநாயக்க நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய், டபிள்யூ எம் எஃப் பொன்சேகா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய், சட்டத்தரணி ஜெயந்த வீரசிங்க தொண்ணூறு லட்சம் ரூபாய், எலிக் அலு விஹாரகே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய், ரஞ்சித் அலி விஹாரகே எட்டு புள்ளி ஆறு லட்சம் ரூபாய், ராயுத சேனாரட்ன நூறு லட்சம் ரூபாய், கெஹலிய ரம்புக்வெல்ல நூற்றி பத்து லட்சம் ரூபாய், M K A D S Gunawardena நூற்றி பன்னிரண்டு லட்சம் ரூபாய், ரஞ்சித் சொய்சா நூற்றி எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மற்றும் தீமு ஜெயவர்தன முன்னூறு லட்சம் ரூபாயை ஜனாதிபதி நிலையத்திலிருந்து பெற்றுக்கொண்டதாக அமைச்சர்கள் குறிப்பிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என அழைக்கப்படும் ஏ இருபத்தி மூன்று ஏ சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எந்த நகர்வும் இல்லாமல் ஒரே இடத்தில் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் நகர ஆரம்பித்துள்ளது. லண்டனில் உள்ள கிரெண்டல் லண்டன் நகரை விட இரு மடங்கு பெரிய அளவில் சுமார் ஒரு ட்ரில்லியன் டன் எடையுள்ள இந்த பனிப்பாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அண்டார்டிகாவில் பில்சரன் பனிக்கட்டிலிருந்து உறைந்தது. அன்றிலிருந்து வெட்டேல் கடலில் தெற்கு ஒக்னே தீவுகளுக்கு அருகில் கடலின் நடுப்பகுதியில் சேற்றில் சிக்கிக் கொண்டது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பனிப்பாறை வடக்கு நோக்கி மெதுவாக நகர ஆரம்பித்ததாக விஞ்ஞானிகள் கண்டறிந்தார்கள். தெற்கு பெருங்கடலுக்கு அண்டார்டிக் சர்க்கம் போலார் என்ற நீரோட்டத்தை பின்தொடர்ந்து இந்த பனிப்பாறை நகரும் என்று கூறப்படுகிறது. இந்த பனிப்பாறை ஜோர்ஜியாவில் தெற்கு பகுதியை அண்மித்துள்ள துணை அண்டார்டிகா தீவை நோக்கி நகரும் என்றும் அங்கு வெப்பமான நீருடன் சந்திக்கும் ஏ இருபத்தி மூன்று ஏ பனிப்பாறை இறுதியில் சிறிய பனிப்பாறைகளாக உடைந்து பின்னர் உருகும் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஏற்படுத்திக் கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இரு நாட்டு அரசியல் தலைவர்களும் இணைந்து ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை ஒத்துழைப்பை மேலும் ஸ்திரப்படுத்தும் என ranil விக்ரமசிங்கே கூறியுள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் மாளிகையில் நடைபெற்றது. இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பின் போதே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இலங்கை இந்திய தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. இதனை வரவேற்கும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தற்போது அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
மயிலத்தமடு நிலப்பரப்பினை மேய்ச்சல் தரையாக பிரகடனப்படுத்தி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதன் மூலம் மிக நீண்ட காலமாக நிலவி வரும் பிரச்சினைக்கு தீர்வினை முன்வைக்க முடியும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல கேள்விக்கு பதிலளிக்கும் நேரத்தின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மேய்ச்சல் தரை விடயம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விடயங்களை பின்பற்றப் போகிறதா அல்லது புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகிறதா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் கேள்விக்கு பதிலளித்த காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுனில் ரணசிங்க குறித்த காணியை வர்த்தமானியில் அறிவிப்பதற்கு முன்னதாக வன பாதுகாப்பு திணைக்களத்தினூடாக கால்நடை வளர்ப்பதற்கு தற்காலிகமாக காணி வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆறாயிரம் ஏக்கர் வரையான மேய்ச்சல் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் பராமரிக்கப்பட்டு வருகிறது. குறித்த காணி வனப்பகுதி திணைக்களம் மற்றும் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் சட்ட ஏற்பாடுகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி அறிவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விடய தொடரில் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த நான்காம் தேதியிலிருந்து இன்று மதியம் பன்னிரண்டு வரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்தின் பேச்சாளர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த காலப்பகுதியில் மூவாயிரத்தி முன்னூற்றி மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் ஆறாயிரத்தி இருபது மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் இருபதாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு மணியுடன் நிறைவடையுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஸ்ரீ மகாபோதியை தரிசித்து ஆசி பெற்றுக் கொண்டார். இன்று காலை ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினர் புக்தயாகாவுக்கு விஜயம் மேற்கொண்டார்கள். சித்தத்து இளவரசர் ஞானம் பெற்ற இடத்தில் அமைந்துள்ள மகாவிகாரை மற்றும் ஸ்ரீ மகாபோதி என்பவற்றை தரிசித்து ஆசி பெற்றுக் கொண்டார். இந்தியா மகாபோதி சங்கத்தின் பொதுச் செயலாளர் பொலவத்த சீவலிதேரர், சாரநாத் மையத்தின் விகாராதிபதி ரத்மல்லாவ சுமித்தாந்த தேரர் ஆகியோர் ஜனாதிபதிக்கு ஆசீர்வாதம் வழங்கியுள்ளார்கள். வெளிவிகார அமைச்சர் விஜிதஹெர, தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோருக்கும் இதன்போது கலந்து கொண்டார்கள். இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.